ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 42ஆம் சங்கீதம் முதலாவது வசனம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பாருங்க, தாவீது இப்படியாய் சொல்லுகிறார், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல. மான் பாருங்க, அந்த பகலில் உஷ்ணமான வேளையிலே தூரத்துல தெரிகிற அந்த கானல் நீரை பார்த்து அது வேகமாய் ஓடும். வேகமாய் ஓடின உடனே அந்த கானல் நீர் மறைந்து போயிடும். மறுபடியும் பாருங்க, இன்னும் வேகமா தூரத்துல தெரிகிற அந்த கானல் நீரை ஒரு நீர் என்று நினைத்து இந்த கானல் நீரை பார்த்து வேகமாய் அந்த மான் ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த பகல்ல உஷ்ண வேளையிலே அந்த உஷ்ணம் மேலே எழும்பும் போது ஒரு விதமான நீரோடை போல அது கண்களுக்கு தெரிந்தது. வேகமா தண்ணீர் குடிப்பதற்காக ஒரு வாஞ்சையோடு தாகத்தோடு வேகமாய் ஓடி அந்த இடத்துல போய் பார்க்கும். ஆனா பார்த்தீங்கன்னா அங்க தண்ணீர் இருக்காது. இப்ப நல்லா கவனிங்க, தாவீது இதுதான் சொல்றாரு, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்துக்குள்ளே நாம் எத்தனை பேர் இருக்கிறோம்? ஏதோ நாம் கர்த்தருடைய பிள்ளைகளா மாறிட்டோம், ரட்சிக்கப்பட்டுட்டோம், அதனால தினந்தோறும் காலையில எழுந்து நம்ம முடிந்தா ஒரு அதிகாரம் படிப்போம், ஜெபம் பண்ணுவோம், இல்ல இந்த வாரத்துக்கு ஒரு வாட்டி பாஸ்டர் கேட்பாருன்னு சபைக்கு போவோம், இல்லைன்னா அடுத்த வாரம் போய்க்கலாம், இல்ல ஏதோ ஒரு நிர்விசாரமா ஏதோ நம்ம கிறிஸ்தவர்களா கர்த்தருடைய பிள்ளைகளா மாறிட்டோம், ரட்சிக்கப்பட்டுட்டோம், அதனால ஒரு நிர்விசாரமா கட்டாயத்தின் பேர்ல நாம் தேவனை ஆராதிக்கிறோமா, தொழுது கொள்கிறோமா, அவரை தேடுகிறோமா? கவனிங்க அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே அப்படி அல்ல. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல நாம் தேவனை நாம் தேடும்படியாய் அந்த வாஞ்சை நமக்குள்ளே காணப்படும். இதுதான் கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா கவனிங்க, நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் நம்மை தெரிந்து கொண்டார். நம்ம அவரை தேடி போல, அவர் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாய் நம்மை தேடி வந்து நம்மை அழைத்து தெரிந்தெடுத்து நாற்றத்திலும் சேற்றிலும் இருந்த, உளையான சேற்றிலும் இருந்த நம்மை தேடி நம்ம அவருடைய இரத்தத்தினால நம்முடைய எல்லா பாவங்களையும் அழுக்கையும் நாற்றத்தையும் கழுவி சுத்திகரித்து அந்த இயேசுவின் வாசனையை நமக்குள்ளே வீச செய்திருக்கிறார். ஆமென். காரணம் என்னங்க? அவர் நம்மேல் வைத்த அன்பு. அப்போ நம்ம அவரிடத்துல அன்பு செலுத்துறோம் அப்படின்றத எப்படி வெளிப்படுத்த முடியும்? இந்த காரியம்தான். நாம் இயேசுவினிடத்துல நாங்க உம்மை நேசிக்கிறோம் ஆண்டவரே அப்படின்னு எதுல வெளிப்படுத்துறதுங்க? இந்த சத்தியமுள்ள வேத வசனங்களை தியானிப்பதில், அவரிடத்துல நாம் ஜெபித்து அவரிடத்துல உண்மையாகவே அநேக காரியங்களை அவரை துதித்து பாடி மகிழ்வதனால இதெல்லாம் செய்யும் போது அவருடைய இருதயம் மகிழும். நான் மாத்திரம் இல்ல, என்னுடைய பிள்ளைகளும் என்னிடத்தில் அன்பு கூறுகிறார்கள். இதுதான் சொல்லப்படுகிறது. தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து, அந்த வாஞ்சை கர்த்தரை தேட வேண்டும் என்கிற அன்பின் நிமித்தமாய், கட்டாயத்தின் பேரில் செய்யக்கூடாதுங்க, அன்பின் நிமித்தமாய் வருகிற அந்த வாஞ்சை உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. இதுதான் கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு ஒருவேளை நம்ம வேதவசனம் படிக்கலன்னா ஆண்டவர் நம்மளை அடிச்சிருவார். இதெல்லாம் தேவையே இல்லை, கட்டாயத்தின் பேர்ல தேவையே கிடையாது. நாம் அவரிடத்துல அன்பா இருக்கிறோமா? அந்த அன்பு எப்படி வெளிப்படும்? இந்த வேதவசனத்தை தியானிப்பதிலே, கர்த்தரை ஜெபிப்பதிலே, அவரிடத்துல அவரை துதித்து பாடி மகிழ்ந்து அகமகிழ்வதில் தான் அந்த அன்பு வெளிப்படும். நிச்சயமாகவே தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போமா? அவர் என் மேல அன்பு கூர்ந்து அவர் எனக்காக அவருடைய ரத்தத்தை சிந்தி ஜீவனையே கொடுத்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் என் மேல அவர் அன்பு செலுத்துறார், எனக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமென். இப்ப நான் அவரிடத்துல எப்படி அன்பு செலுத்துறேன்? அப்ப இந்த அன்பு எப்படி வெளிப்படணும்? என் ஆத்துமா அவரை வாஞ்சித்து கதறுவது போல நான் தேவனை தேட வேண்டும். எனக்கு ஒரு தீர்மானம் எடுப்போமா? ஏதோ கட்டாயத்தின் பேர்ல நான் கிறிஸ்தவர், நான் கர்த்தரை ரட்சிக்கப்பட்ட புதுசுல ரொம்ப அதிகமா வேதம் வாசிப்போம், அதிகமா நான் கர்த்தரை தேடுவோம், எப்ப பாரு நான் சபையில போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கொண்டு இருப்பேன். இப்ப அதுக்கெல்லாம் நேரமே இல்லாம போயிடுச்சு, நிறைய வேலையாயிடுச்சு. நல்லா கவனிங்க, அந்த வாஞ்சை குறைந்து விட்டதா? இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த இழந்து போன பழைய காரியங்கள், அந்த அன்பை, இயேசுவின் மேல் இருந்த, கர்த்தர் மேல் இருந்த அந்த அன்பை இன்றைக்கு புதுப்பித்துக் கொள்வோம். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. இதை போல ஒரு வாஞ்சை, ஒரு புது பலன், புதிய அபிஷேகம், கர்த்தரை தேடுவதிலே கட்டாயத்தின் பேரில் அல்ல, நிர்விசாரமாய் அல்ல, நாங்கள் உம்மிடத்திலே செலுத்துகிற அந்த அன்பு உம்முடைய இந்த வாஞ்சையின் மூலியமாய் வெளிப்படுவதாக. இந்த கரத்தில் எங்கள் முற்றிலுமாய் தாழ்த்து இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்றைக்கு மறுபடியும் அந்த வாஞ்சையினால் ரட்சிக்கப்பட்ட புதுசுல அவங்க எப்படி ஜெபித்தார்களோ, எப்படி வேதம் வாசித்தார்களோ, அந்த அன்பிற்குள்ளே, அந்த வாஞ்சைக்குள்ளே கர்த்தர் நீங்க மறுபடியுமாய் இன்றைக்கு கொண்டு வருவீராக. கர்த்தருடைய ஆவியானவர் அவர்கள் இருதயங்களை, சிந்தைகளை இன்றைக்கு புதுப்பிப்பீராக. கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். தொடர்ந்து ஆசீர்வதி, தொடர்ந்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். நிச்சயமாகவே இன்று முதல் உங்களுடைய ஆவியிலே அந்த ரட்சிக்கப்பட்ட புதுசுல இருந்த அந்த பலன், அந்த வாஞ்சை இன்று முதல் உங்களிடத்திலே வரும். ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், தொடர்ந்து பலப்படுங்கள். God bless you. Amen.